என்னால பாட முடியாது, கமலால் மட்டும்தான் முடியும். எஸ்பிபியையே மிரள வைத்த பாடல். கமல்ஹாசன் ஒரு பன்முகக் கலைஞர் என்பது நமக்கு தெரிந்த விஷயம். நடிகர், டான்சர், தயாரிப்பாளர், எழுத்தாளர், கவிஞர், இயக்குனர், பாடகர், இப்போது அரசியல்வாதி. இவற்றில் இவர் பாடகராக இதுவரை நூறு பாடல்களுக்கு மேல் பாடியுள்ளார். இவற்றில் பெரும்பாலானவை இளையராஜாவில் தான் என்றால் மிகையில்லை. அதனால் அத்தனை பாடல்களுமே சூப்பர் ஹிட் தான். ஞாயிறு ஒளிமழையில் கமல் தன் சொந்த குரலில் பாடிய முதல் பாடல் இதுதான். கண்மணி அன்போட, சொன்னபடி கேளு, நீ பார்த்த பார்வைக்கொரு சுந்தரி நீயும் என அவரது பாடல்கள் எல்லாமே அற்புதம்தான். அந்த வகையில் அவர் பாடும் பாடல்களில் பலவற்றுள் ஒருவித நையாண்டியும் நக்கலும் இருக்கும். அதனால் இசைக்கச்சேரிகளில் பெரும்பாலும் கமல் பாடிய பாடல்களை பாட தயங்குவார்கள். அப்படியே பாடினாலும் அது கமல் பாடியதைப் போல சிறப்பாக இருக்காது. சமீபத்தில் அவரது குணா படமும் அவர் பாடிய கண்மணி அன்போட பாடலும் மஞ்சுமெல் பாய்ஸ் படத்தின் மூலம் மீண்டும் தமிழகம், கேரளா முழுவதும் வலம் வந்தது. இது எங்களோட காதல் பாடல் என்று கமலும் பெருமையாகச் சொல்லி இருக்கிறார். கமல் ரொம்பவும் ரிஸ்க் எடுத்து பாடிய பாடல் ஒன்று உள்ளது. அது சிங்காரவேலன் படத்தில் இடம்பெற்ற போட்டு வைத்த காதல் திட்டம் ஓகே கண்மணி. இந்த பாடலைப் போல இதுவரை எந்த பாடகர்களும் பாடியிருக்க மாட்டார்கள். பாடல் முழுக்க முழுக்க உச்சஸ்தாயியில் பாடியிருப்பார். அதாவது இந்த பாடலை உன்னிப்பாக கவனித்தால் தான் தெரியும். குரல் முழுவதும் அடிவயிற்றில் இருந்து வெளிவரும் வகையில் பாடப்பட்டு இருக்கும். அதே சமயம் பாடலை கத்தியும் பாட வேண்டும். சத்தமும் அதிகமாக வரக்கூடாது. என்னடா இது என்று கேட்கிறீர்களா? பாடலை ஒருமுறை கேளுங்கள், அப்போதுதான் அதன் அருமை புரியும். இந்த பாடல் குறித்து பிரபல பின்னணி பாடகரும் பாடுவதில் ஜாம்பவானுமான எஸ் பி பாலசுப்ரமணியம் இவ்வாறு சொல்கிறார். இந்த பாடலின் மெட்டு உச்ச சுருதியில் இருக்கிறது. எனது குரல் அந்த இடத்தை தொடாது. கமல் திறம்படச் செய்வார் என்று அவரே கூறினாராம்.